சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. தருணம் இதுதான் சரணம் போடு, தர்ம சாஸ்தா பாதம் பாடு. சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. sabarimalaiயை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற எல்லா இடங்களும் காரணத்தோடு பெயரிடப்பட்டவை. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம எருமேலி அப்படின்னு சொல்கிறோம். இந்த எருமேலிக்கு உண்மையான பேர் எருமேலி கிடையாது. இந்த எருமேலி என்ற இடம் மகிஷியோட ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்தது. அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த ஊரை எருமேலியை சுற்றி அவங்களோட, ஏன்னா அவங்க எல்லாமே இந்த மாடு ரூபத்திலே இருப்பார்கள். அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாம் எருமைகளை வேலியாக போட்டு, அவங்க தான் அதான் மகிஷியோட பார்டர், இந்த எருமைங்களை வேலியாக போட்டு அவங்க ஊரை பாதுகாத்துட்டு வந்தாங்களாம். அதனால் அந்த ஊருக்கு என்ன பேர் அப்படின்னா எருமை வேலின்னு தான் முன்னாடி பேர். ஆனால் போக போக காலப்போக்கில் அது எருமேலியாக மாறியது.